ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் நமஸ்காரம். guru peyarchi palangal ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த guru peyarchi பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பயிற்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான் ஒவ்வொரு ஆண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரோதி ஆண்டு அப்படின்னு மிக சிறப்பான ஆண்டாக இருக்குதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்ச்சியும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சித்திரை ஒன்று பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் பிறக்கிறதுங்க. அதை தொடர்ந்து ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை குரு பெயர்ச்சி வந்து பெயருது. இப்போ இந்த guru peyarchi அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய guru peyarchi ஒன்பது கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பாரு. பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துகிட்டே இருக்கு. என்ன எதிர்பார்ப்புன்னு, நல்ல கிரகம் அல்லவா, சுபகிரகம் அல்லவா, சுப காரகத்துவத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானுடைய பெயர்ச்சி பொன்னான காலமாக பொன்னவன் திகழ்வானா அப்படிங்கிற அமைப்புக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பார்க்கக்கூடிய இடம் விருத்தி, நல்ல வளர்ச்சி அப்படின்னு சொல்ல, கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இருக்கக்கூடிய பொன்னவன் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். இதுல இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் பார்வை. இந்த பார்வையில ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை மிக சிறப்பான பார்வை என்று சொல்லலாம். சம சப்தமமா பார்க்கக்கூடிய பார்வை ஏழாம் பார்வை. குரு என்ன கொடுப்பாருங்க? குழந்தை பாக்கியம், தொழில், திருமண தடையை விலக்கக்கூடியவர் மற்றும் சுபிக்ஷத்தை தரக்கூடியவர், விசேஷமான நிகழ்ச்சிகளை எல்லாம் தரக்கூடியவர், அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதனையுமே அனுசரித்து போகக்கூடிய ஒரு கிரகத்துல பாக்கியவான் குரு பகவான். இப்ப மேஷத்துல பயணிச்சிட்டு இருக்கார். அவரு ரிஷபம் காலபுருஷனுக்கு இரண்டாம் பாவத்துல வரார். ரிஷபத்துடைய இடம் என்னங்க? சுக்கிரனுடைய இடம். செவ்வாயுடைய இடத்துல இருந்து சுக்கிரனுடைய இடத்துக்கு வரார். அப்ப சுக்கிரனுடைய இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் எந்த இடத்தை பார்வை செய்கிறார்? ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக விருச்சிகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக விசேஷ பாக்கியஸ்தானமாக பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு மகரம். ஏன்னா மகரம் ஜென்மசனியிலிருந்து இப்பதான் விடுபட்டு ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். ஸோ இந்த மாதிரி கிரக நிலைகளை வைத்து பொதுவாக ஆண்டு பலனை வைத்து ஒவ்வொரு கோச்சார கிரகங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்புல தான் நம்மளுடைய அந்த ஆண்டு பலன் மிக சிறப்பா இருக்கா, சில சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்குதா, தடையலை கொடுக்குதா அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணிக்கணும். அதனால எப்பயுமே ஒரு பெயர்ச்சி ஆண்டு பலன் பெயரும் பொழுது நல்ல ஜோதிடரை அணுகி கண்டிப்பாக பலாபலன் பார்த்துக்கணும். ஏன்னா இப்ப விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜோதிடம் வளர்ந்துகிட்டு இருக்கு. அதனால ஆன்மீகமும் ஜோதிடம் நம்மளுடைய இரு கண்களாக எடுத்து நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. ரிஷபத்தில் வரக்கூடிய குரு பகவான் சுக்கிரன் இடம். அது சுக்கிரன் என்னதுங்க அப்படின்னா இது தேவகுரு, அது அசுரகுரு. ஆனாலும் ரெண்டு பேருமே சுபகிரகம் தான். அந்த இடத்துக்கு வரும் பொழுது கோடீஸ்வர யோகமா கண்டிப்பா சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரனோட இடத்துல அசுபகுரு இடத்துல வந்து தேவகுரு சேரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எல்லாம் பார்க்கணும். கிருத்திகை, மிருகசீரிடம், ரோகிணி நட்சத்திரம். சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம் ஆஹ் ரிஷபம் தான். ஸோ சந்திரனோட உச்சம் பெற்ற இடத்தில் குரு வந்து உட்காரும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள், மீடியா துறை மற்றும் கலைத்துறையில இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வு, கல்வி, திருமணம் மற்றும் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறது இதெல்லாம் பொது பலனாக சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கு எடுத்து அதனுடைய பார்வை எங்க குரு பலன் நமக்கு பார்வையாக விழுகிறதோ அதை வச்சுதான் நம்ம முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லணும். அப்ப இந்த குரு வந்து கன்னியையும் விருச்சிகத்தையும் மகரத்தையும் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கும் பொழுது ஐந்து ஏழு ஒன்பது மிக சிறப்பான பார்வையாக நம்ம எடுத்து அதற்கான பலாபலனை வந்து மற்ற ஒவ்வொரு ராசிகளும் தனித்தனியாக நம்ம பதிவாக கொடுக்க போகலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ எல்லாருமே ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல ஒரு பதிவை வந்து எதிர்பார்த்துட்டுருங்க. தனித்தனி வீடியோவாக தருவோம். மேலும் குரு பெயர்ச்சியினால இன்னும் நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரோதி ஆண்டு செவ்வாய் வந்து அரசனாக ஆட்சியாக அமர்கிறார். அப்ப சில விஷயங்கள் அரசு அரசியல் சார்ந்த போராட்டங்கள், மத குருமார்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு, சின்ன சின்ன இடர்பாடுகள், அதே போல எல்லைம்பாங்க, நாட்டினுடைய எல்லையில கூட சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். பிரபஞ்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலம் நீர் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த நிலநடுக்கம் வர்றது, அதே போல ஏன்னா பூமிக்காரகன் அவர் செவ்வாய். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டு பலனோட சேர்த்து குரு பெயர்ச்சி பலனையும் நம்ம பார்க்கணும். அதை விட முக்கியமானது என்னன்னா, ஐந்து மாதம் வந்து குரு பகவான் வக்ரகதிக்கு போவார். அதே போல சனி பகவான் வந்து இப்ப கும்பத்துல பயிற்சியா இருக்கிறார். சோ காலபுருஷனுக்கு அது பதினோராம் பாவமாக இருந்தாலும் கும்பத்தில் சொந்த வீட்டுல உட்கார்ந்திருக்கார். தன்னோட வீட்டுல இருக்கும்போது அவர் ஆட்சி நல்ல ஒரு ஒரு அதிகார பல தோரணை இடம் இருக்கக்கூடிய சனி பகவான் சனியுடைய இடத்திலேயே இருக்கிறனால அவருக்கு எந்த கெடுதலும் மற்ற பாவத்துக்கோ மற்ற ராசிக்கோ கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்க கணக்குல எடுத்துக்க கூடாது. அங்கேயும் நிறை குறைகள் உண்டு. நியாய திராசு போட்டு எடை போட்டு பார்த்த பார்க்கக்கூடியவர் சனி பகவான். ஸோ சனி பகவானுடைய நிலைப்பாடும் குரு பெயர்ச்சியுடைய நிலைப்பாடும், ஏங்க ராகு கேதுவை விட்டுட்டீங்களே அப்படிம்பீங்க. ராகு கேது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அசுபகிரக வரிசை வரிசையில அதிகமான அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் சில தடைகளையும் நம்ம தருவோம்னு அவங்களே செய்வாங்க. பாவ கிரகங்கள் வரிசையில மீனத்தில ராகு பகவான், கன்னியில கேது பகவான் பயணிச்சிட்டு இருக்கார். காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் பாவமும் காலபுருஷனுக்கு ஆறாம் பாவத்திலும் ப பயணிக்கக்கூடிய ராகு கேது இந்த நிலைப்பாடுகளை எடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக சிறப்பாக இந்த ஆண்டு குரோதி ஆண்டு தமிழ் வருட பிறப்போட மே மாசம் குரு பெயர்ச்சியும் வருவது ஒரு மிக சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த சிறப்பான தருணத்தில் உங்களுடைய ராசிநாதன் தான் குரு பகவான். மீன ராசி எதிலுமே ஒரு சிறப்பான எளிமையான அற்புதமானவங்க, ஒரு அதந்து கூட பேசாம அமைதியான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். எதையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை எந்த ராசிக்கு இருக்கு அப்படின்னா மீனத்துக்கு மட்டும்தாங்க. சலனமே இல்லாம பல சா சாதனைகளையும் சாதுர்த்தியமாக ஜெயிக்கக்கூடியவங்க மீனராசி. மீனராசி அப்படின்னாவே பிற்பகுதி நல்லா இருக்குங்க அவங்களுக்கு வாழ்நாளில். முன்னாடி தகப்பனாலேயோ தாயினாலேயோ மற்றவங்களுடைய ஒரு சப்போர்ட்லேயே வாழ்ந்துருவாங்க. அதே நாற்பது வயசுக்கு மேலே பாருங்க, நல்ல ஜம்முன்னு வரக்கூடிய அமைப்பு. உங்களுடைய ராசியில ராகு பகவான் பயணிக்கிறார். மூன்று நட்சத்திரம் அப்படின்னா குருவுடைய நட்சத்திரமான பூரட்டாதி, உத்திரட்டாதி, சனி பகவானுடைய ரேவதி, புதனுடைய ஆதிக்கமான இந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய மீனராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் பாவம். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் எங்க வரார் அப்படின்னா மூன்றுல வந்து உட்காரார், ரிஷபத்துல. சுக்கிரனோட இடத்துல உட்கார்ந்து சுக்கிரன் உச்சம் பெற்ற மீனராசிக்கு என்ன செய்வார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா பதினோராம் பார்வையாக பதினோராம் இடத்துல உங்களை பார்க்கறார். மூன்று ஒன்பது பதினொன்னு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அந்த இடத்த உங்களுக்கு சுபிக்ஷத்தை கொடுப்பாரா அப்படிங்கிறது குரு இருக்கக்கூடிய இடத்துல உங்களோட இடம் பதினோராம் பாவகமாக வருவதாலும் அவருடைய பார்வை அப்படிங்கும் பொழுது ஏழு ஒன்பது பதினொன்னாக வரக்கூடிய அமைப்பும் சிறப்பு என்றே சொல்லலாம். அப்ப ஏழாம் பார்வையாக பார்க்கும் பொழுது திருமணம் கைகூடும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வெளிநாட்டுல எங்க வீட்டுக்காரர் இருந்தாருங்க, வந்து ஒற்றுமையா வரக்கூடிய காலகட்டங்கள் மீன ராசிக்கெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள் எங்க அப்படின்னா வெளிநாடு.
பனிரெண்டாம் பாவத்துல ராகு பயணிக்கிறார். அதனால இல்லை நாங்கள் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா படிப்பு சார்ந்து தொழில் சார்ந்து சிறப்பான காலகட்டங்கள் ராகு பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டம் மீன ராசிக்கு எப்படியோ ஒரு விதத்துல வெளிநாடு தொடர்பு கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து நம்ம இங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில வெளிநாட்டு அதர்பாசை பேசக்கூடியவங்களால பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்பினே சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாரப்ப நல்ல ஒரு பாக்கியம். தந்தை வழியினால உங்களுக்கு நல்ல சிறப்பு அம்சமான அமைப்பு இருக்கு. தந்தைக்கு நோய் நொடி இருந்தா இனிமே அவங்களுக்கு ஆரோக்கியத்துல மேன்மையாக இருப்பாங்க அப்படிங்கிறதை நீங்க கவனத்தில் எடுத்துக்கலாம். பதினோராம் பார்வை அப்படிங்கிற லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். என்ன நீங்க தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதே போல இந்த மீடியா துறையில ராகு இருக்கிறனால மீடியா துறையில இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில இருக்கக்கூடியவங்க, இயல் இசை நாடகம்னே வச்சுக்கோங்களேன், மூன்று துறையில இருக்கிறவங்களுக்கும் நல்ல அபாரமான வளர்ச்சி. ராகு பகவான் உங்களுடைய ராசியில இருந்துட்டு மூன்றாம் பார்வையாக ரிவர்ஸ்ல குருவா பார்க்கறனால குழந்தைகளுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம், குபேர யோகம். குரு ராகு சேர்க்கைக்கு என்னென்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப குரு ராகுவோடைய பார்வை என்ன அப்படின்னா உங்களுடைய தொழில்ல நல்ல வளர்ச்சி, குழந்தைகள்னால லாபம், வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு குழந்தைகளுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்க துணிஞ்சு படிக்கிறதுக்கோ நீங்க அனுப்பலாம். அதே போல மருத்துவத்துறையில இருக்கக்கூடியவங்க, மருந்து மாத்திரை வியாபாரத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு சின்ன அலைச்சல்கள் இருக்கும். விரயத்தை கொடுத்தாலும் நிறைய அமோகமான வெற்றியையும் நல்ல ஒரு தனத்தையும் கொடுத்துருவாங்க. மருத்துவத்துறையில இருக்கக்கூடிய மீனராசிக்கெல்லாம் இப்ப ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள். இந்த நீட்டெல்லாம் எழுதிட்டு இருக்கோங்க, கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். கடகராசிக்கும் கிடைக்கும். அதே போல ஏன்னா ஏழரை சனி அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்காரன் குருவோடைய நிலைப்பாடை எடுத்துதான் நம்ம குரு பயிற்சி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாமே சக்சஸ், நீட் எக்ஸாம் எழுதுறவங்க நல்லபடியா கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த ராகு என்ன செய்வார்னா பயணத்தை கொடுப்பார். ஒரு சின்ன ஒரு வீண் அலைச்சலை கொடுத்துருவார், ஒரு டென்ஷனை கொடுத்துருவார். ஆனா கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல இருக்கலாம். அதே போல அதர்பாச பேசக்கூடியவங்க உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸா வருவாங்க. ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்கன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் நட்பு வலிமையா உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். சனி பகவான் பன்னிரெண்டுல இருக்கார் அப்படிங்கிறனால தூக்கம் கொஞ்சம் கெடும், ஞாபக மறதி கொஞ்சம் கொடுக்கும். எல்லாமே நன்மை தீமை கலந்துதான் வாழ்க்கைங்க. அப்ப பனிரெண்டுல இருக்கக்கூடிய சனி பகவான், கும்பத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா சின்ன சின்ன அசதியை கொடுப்பாரு, தூக்கத்தை கஷ்டப்படுத்துவாரு, சோம்பேறித்தனத்தையும் கொடுப்பார். அதை மட்டும் நீங்க வழிபாட்டு மூலியமாக நீங்க மாத்திக்கிங்க, மீன ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
மீண்டும் இன்னொரு விஷயம் சொல்றேன், பெண்களுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. ஆண்களுக்கு என்னன்னா பெண் தொடர்பு வரும், புதுசா பெண் தொடர்பு வரலாம். அல்லது ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ மனைவி இடத்திலே என்ன அப்படின்னா சின்ன சின்ன மோதல்கள் வரும், பிரச்சனைகள் பெண்களால். யாருக்குன்னா மீனராசி ஆண்களுக்கு. அதே பெண்களுக்கு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா பயணம் விரயம் வரும். ஆண்கள்னால பிரச்சனை இல்லை, ஆண்களுக்கு தான் பெண்கள்னால பிரச்சனை வரும். கவனமா எச்சரிக்கையா இருங்க. லவ் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தகராறு வரும். ஆனால் லவ் மேரேஜ் கண்டிப்பாக மீனராசினாவே கொஞ்சம் லவ் வரும், மகரத்துக்கு லவ் வரும்பாங்க. இது மாதிரி சில விஷயங்கள்லாம் ராசிநாதனுக்கு நம்ம ச ஒரு ஃப்ளோவில் சொல்கிறதுங்க. இப்போ மிதுனம் பார்த்தீங்கன்னா அரட்டை வீடு, கும்பம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கொரட்டை வீடுமோ, அதுபோல் மீனம் என்னது ஜல வீடு, நீர்காரக தத்துவமுடைய அந்த ராசி. அப்போ உங்களுக்கு எதையுமே நீந்தி போராடி ரெண்டாவது மூன்றாவது ஒரு முயற்சியில தான் சக்சஸ் கொடுக்கும். உடனே எடுத்த எடுப்புல கொடுக்காது. மீனத்துக்கும் அப்படிதான், மிதுனத்துக்கும் அப்படிதான். இந்த மாதிரி உபயராசின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு சில பலன்கள் உண்டு. அப்ப இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இப்ப நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் சப்போர்ட்டா இருக்கும், நல்ல ஒரு அமைப்பையும் மேன்மையையும் கொடுக்கும். வீண் அலைச்சல்களை தவிர்ச்சுக்குங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க போதும். பெண்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்ட்டு உங்களுக்கு என்ன பரிகாரம்னு கேளுங்க. பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக சிறப்பான பரிகாரம் மொத்த வந்து பெருமாள் வழிபாடு. அயன சயன கோலத்தில் இருக்கக்கூடிய ப சொல்லுவாங்களா பள்ளி கொண்ட பெருமாள்பாங்க, பெருமாள் வழிபாடு சுக்கிரன் உச்சம் பெறனால வெள்ளிக்கிழமை எடுங்க. தாமரையும் மல்லிகைப்பும் கொடுத்து நீங்க வழிபாடு எடுப்பது இது பொதுவான வழிபாடு. இந்த ஆண்டு நீங்க மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கனால கோசாலையில போயிட்டு ஒரு நாள் தங்கி நல்ல வேலை செஞ்சுட்டு வாங்க. இப்ப வேலூர் ரா ராயவேலூர்ல இருக்க தங்க கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரலாம், ரொம்ப சிறப்புங்க. அங்க போயிட்டு கோசாலையில பணி செய்துட்டு அந்த தாயார் லக்ஷ்மி தாயாரையும் அம்பனையும் வழிபாடு எடுக்கும்போது நிறைய வருமானம் கிடைக்கும். ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ராகு இருக்கிறனால அங்க போய் நீங்க கடல்ல நீராடிட்டு சாமி கும்பிட்டு வாங்க, நல்ல விமோச்சனம் கிடைக்கும். சொன்ன பரிகாரத்தை கவனமாக நீங்க எடுக்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு செய்யுங்க. மீனராசி நேயர்களுக்கு சிறப்பான ஆண்டாக குரு பெயர்ச்சி குரு அருளையும் திரு அருளையும் தரட்டணும் வாழ்த்தி வணங்கி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கொடுத்த பலன்களை பரிகாரத்தை பயன்படுத்தி இந்த குரோதி ஆண்டு அனைவருக்கும் நற்பலனையே வாரி வழங்கட்டும், இறையருள் கிடைக்கட்டும் என்று வாழ்த்தி வணங்கி சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.